மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து பயன்முறை தமிழில் வந்து கட்டுரை அப்படிங்கிற பாடப்பகுதி பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே வந்து உரையாடல், சொற்பொழிவு இதை பற்றி பார்த்துட்டோம். இப்போ கட்டுரை, ஏன் கட்டுரை முக்கியம் அப்படின்னு பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கட்டுரைனா என்ன அப்படிங்கிற பொருள் எழுதணும். கட்டுரை அப்படிங்கிறது கட்டி உரைத்தல். அது என்ன கட்டி உரைத்தல்னா, நிறைய தகவல்களை கட்டி ஒன்றா சேர்த்து கொடுக்கறது. நிறைய தகவல்களை ஒன்றா கட்டி கொடுக்கறதா என்னது கட்டுரை. இது வந்து இது இது விளக்கம் வந்து இப்போ உனக்கு உங்களுக்கு புரியாமல் கூட இருக்கலாம். இது பின்னாடி படிக்கும்போது உங்களுக்கு புரியும். சரியா? நிறைய தகவல்களை ஒரு கட்டுரை படித்தாலே நிறைய தகவல் உங்களுக்கு தெரிகிற மாதிரி, அதான் இதுக்கு பொருள். இதுக்கு வந்து டீப்பாக கூட நம்ம இது பார்க்கலாம். அப்போ இந்த கட்டுரையோட இயல்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, மொழி ஆளுமை தெரியும். ஒரு கட்டுரை வாசிக்கும் போதே அந்த கட்டுரை எழுதின ஆசிரியரோட மொழி ஆளுமை உங்களுக்கு தெரியும். அவங்க ஒரு லாங்குவேஜில் எவ்வளோ டீப்பாக இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அடுத்து புத்தக அறிவு. அப்போ எந்த அளவுக்கு அவங்க புத்தகம் படிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்து கள ஆய்வு, இருக்கை ஆய்வு, அதை பற்றி உங்களுக்கு தெரிய வரும். அடுத்து படிப்பவருக்கு புரிதல், அது எந்த அளவுக்கு அந்த கட்டுரை புரியுது அப்படிங்கிறது. அடுத்து விளக்கப்படம். இது எல்லாமே தனித்தனியாக கீழே பார்க்கலாம். முதல்ல மொழி ஆளுமை. எந்த மொழியில் எழுத போகிற எழுத போகிறாரோ அந்த மொழியில் ஆளுமை இருக்கணும். ஒரு கட்டுரை நீங்கள் எழுத போகிறீங்கன்னா, ஒரு தமிழில் எழுத போகிறீங்கன்னா, தமிழில் உங்களுக்கு நீங்கள் என்ன நல்லா என்னது கரைச்சி குடிச்சிருக்கணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி என்னது எல்லாமே உங்களுக்கு தெரியணும். அப்படின்னா அந்த கட்டுரை எழுதுறதுக்கு நீங்கள் என்னது ஒரு எலிஜிபிள் பர்சன். சரியா? அதான் மொழி ஆளுமை. புத்தக அறிவுங்கிறது இப்போ வந்து நீர் அப்படிங்கிறத பற்றி ஒரு கட்டுரை எழுத போகிறீங்க. தண்ணி இருக்குல்ல, த நீரை பற்றி ஒரு கட்டுரை எழுத போகிறீங்கன்னா நிறைய மேற்கோள், நிறைய புத்தகம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. சனி நீராடு, சனிக்கிழமை குளிக்கணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. குள்ள குடைந்து நீராடல் அப்படின்னு ஒரு சிலை வழிபாட்டில் அந்த சிலைக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதை பற்றி ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நீரை சம்மந்தப்பட்ட எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த வரியெல்லாம் புத்தகத்திலேருந்து திரட்டணும். அதுதான் கட்டுரை. சரியா? அடுத்து கல ஆய்வு, இயற்கை ஆய்வு. கல ஆய்வுனா ஒரு புத்தகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, ஒரு கட்டுரை எழுத போகிறீங்கன்னா, கல ஆய்வுனா என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ தாலாட்டு ஒப்பாரி இந்த பாடலை பற்றி கல ஆய்வு பண்ண போகிறீங்கன்னா, ஒரு கட்டுரை பண்ண போகிறீங்கன்னா, உங்கள் தெருவுலேயோ உங்கள் ஊர்லேயோ யாராவது இருப்பாங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டு ரெக்கார்ட் பண்ணணும். தாலாட்டுனா எப்படி படிக்கிறாங்க, எந்த மாதிரி மூஞ்சி வச்சு படிக்கிறாங்க, என்ன குரலில் படிக்கிறாங்க, படிக்கும்போது அவங்க எப்படி மாறுறாங்க, அவங்க பேசுகிறதுக்கும் அவங்க பாட்டு படிக்கிறதுக்கும் எப்படி இருக்குது, அந்த மாதிரி என்னது, அப்புறம் என்ன என்ன மாதிரி பாடல் படித்தாங்க, இது எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அது கட்டுரை எழுதுவீங்க. இது பேர் வந்து கள ஆய்வு. ஒரு களத்துக்கே ஒரு இடத்துக்கே போய் ஆய்வு பண்ணுறதுனால கள ஆய்வு. இதுக்கு வந்து கட்டுரையை மாற்றுவீங்க. அடுத்து இருக்கை ஆய்வு. இருக்கைனா வந்து ஒரு சீட்டு, ஒரு சீட்டுலேயே உட்காந்துட்டு ஒரு புக் எடுத்துப்பீங்க. ஒரு ஒரு ஏதாவது ஒரு புக்கை எடுத்துக்கிட்டு அந்த புக்கத்தில் வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா அக்கு வேறா ஒவ்வொன்றா அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத விரிவாக சொல்லுவீங்க. சரி, ஒரு புத்தகத்தை மட்டும் வச்சு பண்ணீங்க, ஒரு புத்தகங்கள் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்க ஒரு லைப்ரரி போய் பண்ணீங்கன்னா அது வந்து இருக்கை ஆய்வு. புத்தகங்களை பக்கத்துலேயே வச்சு பண்ணீங்கன்னா இருக்கை ஆய்வு. அந்த இடத்துக்கே போய் பண்ணீங்கன்னா அது பேர் என்னது? கள ஆய்வு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து புரிதல். படிக்கிறவங்களுக்கு புரியணும். உங்களோட கட்டுரை எப்படி இருக்கும்னா படிக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, என்ன கருத்து சொல்ல வரீங்கன்னு புரியணும். சரியா? அதான் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து விளக்கப்படம். விளக்கப்படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ வந்து எடுத்துக்காட்டால் மாமல்லபுரம் இருக்குல்ல, மாமல்லபுரத்தில் ஐந்து ரதம்னு ஒன்று இருக்குது. மகாபலிபுரம்னு சொல்லுவோம். அந்த மகாபலிபுரத்தில் அஞ்சு தேர் மாதிரி ஒரு கற்சிற்பம் இருக்குது. அஞ்சு தேர் மாதிரி இருக்குது. அது பஞ்ச பாண்டவ ரதம். அஞ்சுனா பஞ்சம் தானே, அப்போ வந்து பஞ்ச பாண்டவ ரதம்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்ச பாண்டவ ரதம் இருக்குல்ல, இந்த இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு தேர் மாதிரி இருக்கும். அப்போ அந்த தேரை பற்றி சொல்லும்போது இதை பற்றி நீங்கள் கட்டுரை எழுதுனீங்கன்னா அந்த பஞ்ச பாண்டவர் ரதமும் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சரியாக வழங்கிரும். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ நீங்கள் சொல்ல வர்றது அவங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கிறதுக்கு விளக்கப்படம் ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால் விளக்கப்படமும் பயன்படுத்துகிறது நல்லது. ஒரு கட்டுரை எழுதுனீங்கன்னா விளக்கப்படம் பயன்படுத்துகிறது. இப்போ வந்து ஒரு கோயில் உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் வந்து நிறைய பிரிக்கலாம். அதிட்டானம், பாதம், இந்த மாதிரி இருந்தது. ஒரு கோயிலில் வந்து அடியிலேருந்து கலசம் வரைக்கும் இருக்கிறத நம்ம நிறைய கூறுகளாக பிரிப்போம். கண்டம் இந்த மாதிரி நிறைய பிரிப்போம். அப்படி பிரிக்கும்போது அது என்னென்ன எந்தெந்த சைடில் இருக்குது, அப்போ கலசங்கிறது மேலே இருக்கும், பாதங்கிறது அடியில் இருக்கும் அப்படின்னு நம்ம தனியாக பிரிக்கணும்னா அதுக்கேற்றாப்புல விளக்கப்படம் நம்ம எடுத்து அந்த பு அந்த கட்டுரையோடு சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா படிக்கிறவங்களுக்கு என்னது எளிமையாக இருக்கும். அப்போது இதில் என்னெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்க்குங்க. கட்டுரையை பொறுத்த வரைக்கும் கட்டுரைனா என்ன அப்படிங்கிற விளக்கம் கொடுத்தோம். அடுத்து மொழி ஆளுமை எப்படி இருக்கணும், அடுத்து புத்தக அறி அறிவு, கள ஆய்வு, இருக்கை ஆய்வு, அந்த புரிதல், அது கட்டுரை வாசிக்க உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தணும். அடுத்து விளக்கப்படம் இருக்கணும். இது இருந்தாலே என்னது ஒரு சரியான கட்டுரையை உங்களால் அமைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன். நன்றி.